Today நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். சவுல் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை ஆட்சி செய்த காலத்தில் பெத்லகேமில் ஆடு மேய்க்கிற வேலையை பார்த்து கொண்டு இருந்த சிறுவன் பெயர் தான் தாவீது. இவன் கூட பிறந்த மொத்த சகோதரர் தான் 7 பேர். இவன் தான் கடைசி தம்பி. ஆனால் இவன் ரொம்ப பலசாலி. தேவனை நம்பி வாழ்க்கையில் நடந்து வந்தான். ஒரு நாள் இவன் காட்டில் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சிங்கம் வந்து ஆடை பிடிச்சிருச்சு. ஆனால் இவன் கர்த்தரோட பலத்தோட சிங்கத்தின் வாயை கிழிச்சு ஆடை தப்பிக்க வச்சான். இவனோட தந்தை பெயர் தான் ஈசா. அந்த காலத்தில் சவுலோட படைக்கும் பெலிஸ்தியரோட படைக்கும் போர் நடந்து கொண்டு இருந்துச்சு. அந்த போரில் தாவீதினுடைய சகோதரர்களும் கலந்து கொண்டாங்க. ஈசாய் வந்து தாவீதிட்ட தன்னுடைய சகோதரர்மார்களை போர் நடக்கிற இடத்துல போய் விசாரிச்சுட்டு வரும்படி தாவீதை அனுப்புனாங்க. தாவீதும் தன் தகப்பன் சொன்னதை கேட்டு பார்க்க போகிறான். போகும்போது அங்கே பார்த்தா பெலிஸ்தியரான பயங்கர அரக்கன் ஒருத்தன் அங்கே போர் புரிகிறத பார்க்குறான் தாவீது. அதில் கோலியாத் போன்ற பயங்கர உயரம் உள்ள ஒருத்தனை கண்டான். அவன் கோலியாத் வந்து பயங்கரமாக சவால் விட்டு கொண்டு இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களில் யாராவது போர் புரிய வாங்க அப்படின்னு. அந்த கோலியாத் சொல்கிறான், நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் எங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தான். இதை கேட்டுட்டு இருந்த தாவீது ராஜாவினிடத்தில் சென்று, நான் போருக்கு போகிறேன், கோலியாத்தோட எதிர்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ராஜா இதை கேட்டு, நீ எப்படி போருக்கு போவ, சிறியவனாக இருக்க, அவன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தாவீது சொல்கிறான் ராஜாட்ட, நான் வந்து ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது இதே போல் சிங்கம் வந்தது, அதோட வாயை நான் கிழிச்சி அதில் வென்றேன், அதே போல் நான் கோலியாத்தை நான் வென்றிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாவீது போருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகுறான். உடனே ராஜாவும் அவனுக்கு போருக்கான ட்ரெஸ்லாம் போட்டு விடுறாங்க. உடனே அவன் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து கர்த்தரோட பலத்தால் ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறான். அதே மாதிரி கோலியாத் கிட்ட போய் தாவீது நிற்கிறான். சிறிய எறும்பு மாதிரி இருக்கிறான் அவன். கோலியாத் பெரிய உருவமாக இருக்கிறான். இதை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, தாவீது தோற்றுருவான்னு. ஆனால் தாவீது கர்த்தரோட பலத்தால் போய் 5 கூழாங்கல்லை எடுத்து அதில் எறிகிறான். கோலியாத்தோட நெத்தியில் நேராக பட்டு அவன் கீழே அப்படியே விழுந்துருதான். இதுன்னு பார்த்து அதிர்ச்சி எல்லாரும் அடைந்து தாவீதை பாராட்டுறாங்க. இந்த செய்தி ராஜாவுக்கு போகுது. ராஜா மிகுந்த மகிழ்ச்சியோடு தாவீதை பாராட்டி அவனை அந்த போர் தளபதியாக அவனை வைக்கிறாங்க.
இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிகிறோம்? தாவீது வந்து அவனுக்கு பெரிய உருவமாக இருந்த கோலியாத்தை நினைக்காம கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்திருந்தான். அவன் உருவத்தில் பார்க்க சிறியவனாக இருந்தாலும் அவனுக்கு எதிராக இருக்கிற கோலியாத்தை நினைத்து அவன் பயப்படல. ஏன்னா அவனோடு இருக்கிற கர்த்தர் பெரியவர் என்பதை தாவீது உணர்ந்தான். இதனை போல தான் நாமும் நம் வாழ்க்கையில் நமக்கு பெரிதாக இருக்கிற பிரச்சனையை பார்க்காதவாறு நம்மளோடு இருக்கும் கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்க வேண்டும். நம்மளுடைய விசுவாசத்தை கர்த்தர் மேலே வைக்க வேண்டும். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆகவே நம்மளை எந்த தீங்கும் எதுவுமே அணுகாது என்பதை நம்ம தைரியமாக இருக்கும்போது தாவீதை போலவே நாமும் அனைத்து காரியங்களிலும் வெற்றியை காணலாம். கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு பார்த்துக்கலாமா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த வசனத்தை மாதிரி நாமும் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்து அனைத்து காரியங்களையும் வெற்றியடைவோம். Thank you.